ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பெண்களின் மனதில் பூட்டி வைத்திருக்கும் நிஜம்தான் இந்த கதை. கணவன் மனைவியாக 60 ஆண்டுகள் வாழ்ந்த காலத்தில் அவர்களிடையே ஒரு ஒளிவு மறைவு இருந்தது கிடையாது. ஆனால் மனைவி கணவனிடம் ஒரே ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தாள். அதாவது அவள் பரன் மீது வைத்திருந்த ஒரு அட்டை பெட்டியில் அவள் என்ன வைத்திருக்கிறாள் என்பதை கணவன் பார்க்கவும் கூடாது, அதை பற்றி ஏதும் கேட்கவும் கூடாது. கணவனும் அதை மதித்து ஒன்றும் கேட்டிலன். மரணப்படுக்கையில் மனைவி கிடக்கும்போது கணவனிடம் சொல்லுகிறாள், உங்களிடம் அனைத்தையும் சொல்லிவிட விரும்புகிறேன். அந்த பரன் மீது நான் வைத்திருக்கும் அட்டை பெட்டியை தயவு செய்து எடுத்து வாருங்கள். அந்த பெட்டியை திறந்து பார்க்குமாறு கணவனிடம் சொல்லுகிறாள். கணவன் திறந்து பார்க்கிறான். உள்ளே அவள் கையால் உள்ள நூலால் பின்னிய 2 பொம்மைகளும் 10 லட்சம் ரூபாயும் இருக்கின்றன. அதன் விவரம் என்னவென்று கணவன் கேட்கிறான். மனைவி விளக்கினாள். நான் உங்களை திருமணம் செய்து கொண்டு வரும்போது என்னுடைய பாட்டி எனக்கு ஒரு அறிவுரை சொன்னாள். நல்ல மகிழ்வான திருமண வாழ்க்கை வாழ்வதற்கு நான் எதற்காகவும் உங்களிடம் எந்த ஒரு விவாதத்தையும் தவிர்க்க வேண்டும் என்றாள். அந்த தருணங்களில் எனக்கு கோபம் வந்தால் அதனை அடக்க உள்ள நூலை எடுத்து பொம்மை வடிக்கச் சொன்னாள். அதையே நான் கடைபிடித்து வந்தேன். மகிழ்ந்து போனான் கணவன். இரண்டே இரண்டு பொம்மைகள் மட்டுமே. அப்படியானால் 60 ஆண்டு மணவாழ்வில் மனைவி 2 முறைகள் மட்டுமே கோபம் படும்படி நான் நடந்திருக்கிறேன். அது சரி, இந்த 10 லட்சம் ரூபாயை பற்றியும் கொஞ்சம் விளக்கி சொல்லுவாயா என்று கணவன் கேட்டான். மனைவி சொன்னால், ஓ அதுவா, அது நான் செய்த மற்ற பொம்மைகள் அனைத்தையும் விற்று வந்த பணம்.